ஹலோ வியூவர்ஸ், பார்த்திங்கன்னா இன்றைக்கி துவரம் பருப்பில் கல்யாண வீட்டு சமையல் மாதிரி பண்ணுறோம். கல்யாண வீட்டில் எல்லாம் பருப்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி துவரம் பருப்பை வச்சு நம்ம பண்ணலாம் இன்றைக்கி. அதுக்கு ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை கொஞ்சம் நேரம் உப்பு போட்டு ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு விசில் விட்டுக்கோங்க. விசில் விட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்கோங்க. நல்லா அது மசிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அது பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா நமக்கு கடைய தேவையில்லை, கடையாமல் இந்த விசில் விட்டாவே போதும். பார்த்திங்களா, தெரியுதா? கொஞ்சம் இருட்டில் எடுத்ததுனால அவ்வளோவா தெரிஞ்சிருக்காது. நெக்ஸ்ட்டு தக்காளியை வந்து அதுக்குள்ளே போடக்கூடாது. தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் முருங்கை, ஏன்னா நம்ம காய்கறி கொஞ்சம் சேர்த்துனான்னா இன்னும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இருக்கிற, அப்புறம் கேரட் பீன்ஸும் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை. நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி, அப்புறம் மிளகு. மிளகு நிறையா சேர்க்காதீங்க, ஒரு ரெண்டு மூணு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்திங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் இது பண்ணாது, இழுக்காது. நெக்ஸ்ட்டு உள் இது வெந்தயம், வெந்தயம் அப்புறம் கொஞ்சம் சீரகம், சீரகம் எடுத்துக்கோங்க. போட்டு இதையெல்லாம் என்ன பண்ணோம், அப்புறம் பூண்டு, சீரகத்துக்கு அப்புறம் பூண்டு, இதையெல்லாம் கொஞ்சம் தாளித்து விட்டு போட்டிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். எனக்கு வந்து நான் பண்ணல, நார்மலாக எடுத்துகிட்டு மிக்சியில் அடிச்சிட்டேன். மிக்சியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அடிச்சிட்டிங்கன்னா பொடியாயிரும். இது போட்டிங்கன்னா கல்யாண வீட்டு பருப்பு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் தாளித்து விடும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ மணம் அடிக்குது. பக்கத்து வீட்டுக்கிட்ட பத்து வீட்டு மணக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி நெக்ஸ்ட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு எல்லாம் கையிலேயே நான் எடுத்து காட்டிட்டேன், ஸ்பூன் யூஸ் பண்ணல. ஏன்னா நம்ம கையில் போட்டோம்னா அளவு நல்லா தெரியும். அதனால் நான் ஸ்பூன் யூஸ் பண்ணாமல் கையில் எடுத்து போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஏன்னா சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துனா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. கருவேப்பிலை அது வந்து நான் மறந்துட்டேன் போடுறதுக்கு முன்னாடி காட்டுறதுக்கு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் தாளித்து விட்டுட்டு அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி கொஞ்சம் ரெண்டு தக்காளி சேர்த்தே போடுங்க. ஏன்னா தக்காளியோட டேஸ்ட்டு தான் நம்மளுக்கு பருப்புக்கு நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தர் விசில் விடும்போதே, பருப்பில் விசில் விடும்போதே தக்காளியை போட்டுருவாங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் தெரியாது. இந்த மாதிரி தக்காளி சட்னி மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் பருப்பு ஊற்றி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அது என்ன பண்ணணும், மசிய விடணும்.
அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. நான் பெரிய பேக்கெட் வாங்கி வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டில் செய்ய ஒவ்வொருத்தரும் வீட்டில் செய்கிறது யூஸ் பண்ணுவீங்க. நான் இந்த மாதிரி காஷ்மீரி மிளகா மிளகாய்த்தூள் சக்தி மசாலா வாங்கி வச்சுருவேன். ஏன்னா நான் அப்படியே பழகிட்டேன், அதனால தாங்க. கொஞ்சம் சேர்த்துட்டு வேறு எந்த பொடியும் யூஸ் பண்ணாதீங்க. சாம்பார் மசாலா, அப்புறம் மிளகா பொடி, நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா மசிய விட்டுருங்க. ம மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பார்த்தீங்களா, அந்த பொடி எடுத்து போட்டிங்கன்னா பத்து வீட்டுக்கு மணக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பொடி தான் இந்த மிக்சிங்கில் தான் இருக்குங்க. இந்த மிக்சி மட்டும் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்திங்களா நல்லா தக்காளி சட்னி மாதிரி ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் தான் பருப்பு எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா அதில் போடணும். ஏன்னா நம்ம நார்மலாக சும்மா அதை தாளித்து விட்டான்ட்டு அது மசியாமல் போட்டிங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் வராது. இப்போ பருப்பு எடுத்து போட்டுக்கணும். இது கொஞ்சம் நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சுங்க. கரண்ட்டும் இல்லை, அதனால தான் அவ்வளோவா இருட்டாக தெரியுது. சரி, நான் எப் எப்போவுமே அந்தந்த வீடியோ தான் போடுவேன். சரி, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் பருப்பு இது போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். எப்போவுமே அங்கே இங்கேயும் சும்மா நான் வீடியோ அதிகமாக போட மாட்டேங்க. ஷார்ட்ஸ் அங்கே இங்கேயும் கட் பண்ணி எடுத்து போட்டிருப்பேன். சரி, ஒரு டிஃப்ரெண்ட்டாக போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அது என்ன ஏதோ ஒரு வீடியோ போட்டேன், ஞாபகம் இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஆ, முட்டை குழம்பு செய்கிறது எப்படின்ட்டு போட்டிருந்தேன். எப்போவுமே நீங்கள் செய்யும்போது தக்காளி சட்னி மாதிரி வச்சு எந்த இதாக இருந்தாலும் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போவே மணக்குது, சூப்பராக மணக்குது. இதுக்கப்புறம் முருங்கைக்காய் எடுத்து போட்டுக்கோங்க. காய்கறி கேரட் பீன்ஸ் இருந்தால் இன்னும் டேஸ்ட் இருக்கும். எங்கிட்ட இல்லை, முருங்கைக்காய் மட்டும்தான் இருந்துச்சுங்க. அப்புறம் கத்திரிக்காய் ரெண்டு இருந்துச்சு, அதை எடுத்து கட் பண்ணி போட்டேன். இதில் கேரட் பீன்ஸ் இதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராயிரும். பார்த்திங்களா பொங்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே மணக்குது வீடு மொத்தமாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வெந்துருச்சு பார்த்திங்களா. அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு ரெடி. இனி வீட்டில் எடுத்து வச்சு சாப்பாட்டில் பரிமாறினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.